அரசன் ஒருவன் தனது பெரும் படைகளோடு பனிப்பிரதேசத்தின் வழியாக பக்கத்து நாட்டு மீது போர் தொடுக்க சென்று கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஒரு துறவி ஒருவர் தன் உடம்பில் எந்த ஆடையும் இல்லாமல் கடும் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த அரசனுக்கு இரக்கம் வந்துவிட்டது. அவன் உடனே தன்னிடம் இருந்த விலை உயர்ந்த போர்வையை அந்த துறவியிடம் கொடுத்தான். துறவியாரே, இந்த போர்வையை வைத்துக் கொள்ளுங்கள் என்று. அவர் வாங்கவில்லை. எனக்கு வேண்டாம், என்னை விட ஏழையாக இருக்கிறவருக்கு இந்த போர்வையை கொடுத்து உதவுங்கள் என்று சொன்னார். அரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இவரிடம் உடம்பில் துணி இல்லை, வேறு எந்த பொருளும் இல்லை, இவரை விட ஏழையை நான் எங்கே தேடுவேன் என்று யோசித்தான். அதை அந்த துறவியிடமே அவன் கேட்டான். அப்போதுதான் துறவி கேட்டார், நீ யார், எதற்காக செல்கிறாய் என்று கேட்டார். நான் அரசன், பக்கத்து நாட்டு போர் செய்து என் நாட்டோடு சேர்த்து கொள்வதற்காக போய் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். நீ ஒரு நாட்டின் அரசன், உனக்கு இருப்பதை கொண்டு திருப்தியாக வாழ்வதற்கு தெரியவில்லை, ஆகவே தான் நீ ஆசைப்படுகிறாய், என்னை விட ஏழை நீதான், ஆகவே நீயே இந்த போரை வைத்துக்கொள் என்று சொன்னார் அந்த துறவி. அதை கேட்ட அரசன் தன் தவறை உணர்ந்து தலைகுனிந்தான். என்னுடைய அறிவு கண்ணை திறந்த உங்களுக்கு நன்றி ஐயா என்று அரசன் போர் தொடுப்பது தவறு என்பதை உணர்ந்து திரும்பி அவன் நாட்டிற்கு சென்றான். நன்றி.